ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு சாதாரண வேலைக்காரன். ஆனால் கனவு மிகப் பெரியது. தனது குடும்பத்திற்காக ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று. அவன் கடினமாக உழைத்தான். ஆரம்பத்தில் சிறு தொழிலே இருந்தாலும் விரைவில் விரிவடைய வேண்டும் என்ற ஆசையில் வங்கியில் கடன் வாங்கினான். பின்பு நண்பர்கள், பின்பு தனியார் நிதி நிறுவனங்கள். தொடக்கத்தில் எல்லாம் நன்றாகவே நடந்தது. ஆனால் ஒரு தவறு, சந்தை சரிந்தது. வியாபாரம் கீழே போய்விட்டது. மெல்ல மெல்ல அவன் மீது 30 லட்சம் ரூபாய் கடன் சேர்ந்தது. பிரச்சனையின் உச்சம். அவன் தினமும் வங்கிக்குச் செல்ல முடியவில்லை, பணம் செலுத்த முடியவில்லை. அவன் நண்பர்களிடம் போனால் யாரும் நம்பவில்லை. அவனது குடும்பத்தினர் அழுது கொண்டே இருந்தனர். ஒரு நாள் அவன் மிகவும் மனமுடைந்து, இது வாழ்க்கையா, எப்படி இந்த கடனிலிருந்து வெளியே வருவேன் என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் யாரோ ஒருவர் அவனிடம் சொன்னார், புத்தரின் போதனைகளைக் கேள், மன அமைதி கிடைக்கும். அவன் நம்பிக்கையுடன் ஒரு மடத்துக்குச் சென்றான். அங்கே புத்தர் தியானத்தில் அமர்ந்திருந்தார். புத்தரின் சந்திப்பு. அவன் புத்தரின் முன்னால் மண்டியிட்டு அழுதான். பகவான், எனக்கு 30 லட்சம் கடன். நான் எங்கே போவேன்? என் வாழ்க்கை முழுவதும் சிதறிப் போய்விட்டது. இந்த கடனிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன்? புத்தர் அமைதியாக கேட்டார், மகனே, கடன் என்பது கல்லை போல. நீ அதை தாங்கிக் கொண்டால் உன்னை தரையில் இழுத்துச் செல்லும். ஆனால் நீ சிந்தனை மாற்றினால் அதே கல்லை படியாக்கி மேலே ஏறலாம். புத்தர் சொல்லிய 5 வழிகள். 1. உண்மையை ஏற்றுக்கொள். முதலில் நீ உன் நிலையை மறுக்காதே. உன் கடன் உன்னிடம் இருக்கிறது என்பதை உண்மையாக ஏற்றுக்கொள். பலர் உண்மையை மறுக்கிறார்கள், அதனால் இன்னும் ஆழத்தில் வீழுகிறார்கள். அரவிந்த் தலையசைத்தான். ஆம், அவன் எப்போதும் பயந்ததால்தான் பிரச்சனையை தவிர்த்துக் கொண்டிருந்தான். 2. சிறிப்படிகள் பெரிய மலைகளை வெல்லும். புத்தர் சொன்னார், 30 லட்சம் என்று எண்ணினால் அது ஒரு மலையாகத் தோன்றும். ஆனால் அதை சிறு கற்களாக பிரித்துவிடு. முதலில் 10,000 செலுத்து, பிறகு 50,000. ஒவ்வொரு முறையும் ஒரு சின்ன வெற்றி கிடைக்கும். அரவிந்த் உணர்ந்தான். அவன் எப்போதும் பெரிய தொகையை மட்டுமே நினைத்தான். சிறு முயற்சிகளை செய்யவே இல்லை. 3. கூடுதல் வருமானத்தின் பாதை. நீ ஒரு தொழிலில் தோற்றுவிட்டாயென்றால் அதுவே முடிவு அல்ல. நீ புதிய வழிகளைத் தேடு. இரண்டாவது வேலை செய். புதிய திறன்களைக் கற்று சிறிய வியாபாரங்களைத் தொடங்கு. சிறு வருமானம் கூட ஒரு நாளில் கடலைப் போல சேரும். புத்தரின் வார்த்தைகள் அவனை தூண்டின. அவன் அருகிலிருக்கும் பள்ளியில் குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பித்தான். வார இறுதியில் சிறு அளவில் ஹோம் டெலிவரி வேலை செய்தான். 4. தேவையற்ற சுமையை விலக்கு. உன் வாழ்க்கையில் தேவையற்ற செலவுகள் எத்தனை? அவற்றை நிறுத்து. கடன் உள்ளவர்களுக்கு விலாசம் காட்டும் வாழ்க்கை தேவையில்லை. ஒவ்வொரு ரூபாயும் உன் சுதந்திரத்திற்கு படி. அவன் சிந்தித்தான். விலை உயர்ந்த போனும் சினிமா டிக்கெட்டும் தேவையற்ற நண்பர்களின் செலவும் அவனது வாழ்வை இழுத்துக்கொண்டே இருந்தன. அவற்றை வெட்டிக்கொண்டு அவன் சேமிக்க ஆரம்பித்தான்.
5. மன அமைதியும் தியானமும். கடன் சுமை உடலை மட்டுமல்ல, மனதையும் நசுக்கும். நீ தினமும் தியானம் செய். மனதை அமைதியாக வைத்தால் உனக்கு புதிய வழிகள் தெளிவாகத் தெரியும். அந்த நாளிலிருந்து அவன் தினமும் தியானம் செய்தான். மெல்ல மனத்திலிருக்கும் பயம் குறைந்தது. அவன் சிந்தனை தெளிவானது. ஆண்டுகள் கடந்தன. அரவிந்த் சிறு சிறு படிகளால் தனது கடன்களை குறைத்தான். ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறிய தொகையை கட்டிக்கொண்டே போனான். அவன் குடும்பத்தினருக்கும் நம்பிக்கை வந்தது. இறுதியில் 30 லட்சம் என்ற மலையையும் அவன் சீராக பிரித்து பூஜ்யமாக்கினான். ஒரு நாள் அவன் மீண்டும் புத்தரின் முன் வந்தான். அவன் கண்ணீர் மல்கச் சொன்னான், பகவான், என்னால் இப்போது சுதந்திரமானவன். நீ சொன்ன வழிகளை பின்பற்றியே இந்த சுமையை தாண்டினேன். புத்தர் சிரித்தார். மகனே, உன் கடனை நீ கட்டியதில்லை. உன் அச்சம், சோம்பல், தப்பித்தல் அவையே உன் உண்மையான கடன். அவற்றை நீ கட்டிவிட்டாய்.
இன்றைய பாடம்: எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், அதை சிறு படிகளால், சரியான மனநிலையால், நம்பிக்கையால் கடந்து செல்லலாம். கடன் என்பது சுமை அல்ல, அது உன்னை மாற்றும் ஒரு ஆசிரியர்.